ஹலோ குட்டீஸ், இந்த கிறிஸ்மஸ் நாள்லயும் உங்களை எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடட, உங்களை மாதிரியும் இங்க நிறைய குட்டீஸ் வந்திருக்காங்க. அட, கேட்டி பாப்பாவும் வந்திருக்கா. குட்டீஸ், கேட்டி என்னவோ சொல்றா, என்னன்னு கேட்போமா? என்ன கேட்டி?
ரோசி அக்கா கிறிஸ்மஸ் தாத்தா பார்க்கணும், என்ன பண்ணுறது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நம்ம அப்படி பண்ணலாமா? கிறிஸ்மஸ் தாத்தா ஃபோன் நம்பர் இருக்கு, நம்ம ஃபோன் பண்ணலாமா?
லா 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 லா, Merry Christmas, Merry Christmas. என்னது கால் வருது? ஆ, யாருது? அட கேட்டி பாப்பா. ஹலோ கேட்டி பாப்பா.
ஹலோ கிறிஸ்மஸ் தாத்தா.
ஆ
தாத்தா கிறிஸ்மஸ்க்கு என் வீட்டுக்கு வரீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணும்.
வந்துடுறா வந்துடுறா, Merry Christmas.
Thank you Christmas தாத்தா.
கேட்டி, கிறிஸ்மஸ் தாத்தா என்ன சொன்னாங்க?
வீட்டுக்கு வர போகிறாங்க.
குட்டேஸ், நம்ம கேட்டி பாப்பா ஃபோன் பண்ணியிருக்கோம். நம்ம சீக்கிரம் கேட்டியோட வீட்டுக்கு போயிடலாம், சரியா? பசங்களா, என்னோட வண்டியை ரெடி பண்ணுங்க, கேட்டி வீட்டுக்கு போக போகிறோம். Merry Christmas. ஓ, என் வண்டி வந்துருச்சு. ஓகே குட்டேஸ், நம்ம இப்போ வண்டியில் ஏறு நேராக இந்தியா போக வேண்டியதுதான். Merry Christmas. என்ன வண்டி ஒரு மாதிரி போகுது? ஐயோ ஐயோ, எங்க போறது இல்லையா? ஐயோ, எங்க விழுந்திருக்கேன்னு தெரியல. ஓ my God, என் வண்டிக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு இப்படி சொதப்பிருச்சே. என்ன இடம் இது? ஒன்றும் புரியல. சரி, நம்ம வண்டியை இப்போ ரோட்லயே ஓட்டிட்டு போவோம். 1 2 3. Oh, Merry Christmas! ஆ, வந்தாச்சு. ஓகே, சரி, கொஞ்ச நேரம் ரொம்ப குளிருது தாத்தாக்கு, நம்ம போய் கொஞ்சம் குளிர் காயலாம். ஆ, ஓஹோ ஹோ ஹோ ஹோ. ஆ, ஆமாம், இங்கே கொஞ்சம் விறகு இருக்குது, பற்ற வச்சா காயலாம். ஓஹோ ஹோ ஹோ ஹோ, நல்லா குளிர் காயலாம். ஓ, என்ன பண்றது?
ஏய், இங்க பாரு கிறிஸ்மஸ் தாத்தா இங்க எப்படி வந்திருப்பாங்க?
ஏய் பசங்களா, வாங்க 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 வாங்க.
என்ன கிறிஸ்மஸ் தாத்தா எங்க இருக்கீங்க?
தாத்தா லண்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
லண்டனா?
ஆமா, ஒண்ணும் இல்ல, கேட்டி பாப்பா தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியுமே கேட்டி பாப்பா வீடு.
ஆமா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வானத்துல பறந்து வந்துட்டு இருந்தேனா தொப்புக்குடுன்னு கீழே விழுந்துட்டேன்.
ஓ, ஏதோ ஆயிடுச்சா தாத்தா உங்களுக்கு?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. சரி, கேட்டி பாப்பா வீட்டுக்கு வழி தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியுமே கேட்டி பாப்பா வீடு வழி தெரியுமே.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வழி காட்டுறியா? தாத்தா கிளம்புறேன்.
ஆ, ஆனா எங்களுக்கு ரெண்டு பேருக்கு gift. Ah,
Merry Christmas!
Same to you தாத்தா.
Merry Christmas!
Same to you தாத்தா.
கேட்டி பாப்பா வீட்டுக்கு எப்படி போறது?
ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் எடுத்து ரைட்டு போனா வந்தது தாத்தா.
அப்படியா, போயிடலாமா?
ஆ ஆ போலாம்.
ஓகே, போ போ.
ஏய், எங்கடா கிறிஸ்மஸ் தாத்தா காணோம்?
அவன்டா மேஜிக் மாதிரி முடிஞ்சு போயிட்டாருடா.
சிவா, நம்மளுக்கு கிஃப்ட் கழிச்சிச்சு போலாம்.
சரி வா போலாம்.
அப்பா, காலங்காத்தால எழுந்து பல்ல வழங்கினாதான்ப்பா கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. என்ன பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது? காலங்காத்தால குல்பேஸ்காரன் வந்துட்டானா?
ஐயோ, இங்க யார் தேடுறது, எப்படி பாக்குறது?
ஓ ஓ யோ, யார் நீ?
ஓ தம்பி,
தம்பியா? பயமா இருக்கியா? சிரிக்காதயா.
நானு கிறிஸ்மஸ் தாத்தா லண்டன்ல இருந்து வந்திருக்கேன், லண்டன்ல இருந்து.
கிறிஸ்மஸ் தாத்தா லண்டன்ல இருந்தா பார்த்தா கோமாளி மாதிரி இருக்கிறியாயா?
ஆமா, கோமாளியா? தம்பி நல்லா தமாஸ் பண்றப்பா. நானே லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கேன். கேட்டி பாப்பான்னு ஒருத்தர் பாப்பா இங்க இருக்காங்க சென்னையில.
சென்னையில.
ஆமா ஆமா, அவங்க வீட்டுக்கு தான் எப்படி போறதுன்னு வழி தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வழி சொல்றியாப்பா?
சரி, ஃபோன் வச்சிருக்கியா தாத்தா?
சொல்லுப்பா. ஓ, இதுதான்ப்பா போடு.
சரி, இதுல கூகுள் மேப் இருக்கா? Google map
Google map.
இந்த மேப்ல கேட்டி வீடு சென்னை வந்துச்சு பார். தாத்தா தயவு செஞ்சு சிரிக்காத தாத்தா.
தேங்க்யூப்பா. இது என்ன டைரக்ஷன்ல காட்டுதுப்பா?
அந்த டைரக்ஷன்லயே நீ போனா கேட்டி வீட்டுக்கு போயிடலாம்.
அப்படியா?
தாத்தா எங்க போற?
தம்பி, என்ன தம்பி இருக்கிற?
ஏதாவது குடுத்துட்டு போ.
ஏன் என்ன கொடுக்குறது? கொடுக்கணுமா? என்னப்பா சொல்ற?
ஆமா, எங்க ஊர் வழக்கத்துப்படி இங்க வந்து ஏதாவது கேட்டா ஏதாவது கொடுக்கணும்,
என்ன பண்ண கொடுக்கணுமா? ஐயோ, சரி, என் வண்டியில கிஃப்ட் இருக்கு, எடுத்துட்டு வரேன் இரு.
கொடுத்தே ஆகணும். ம்,
மாறு கிராஸ் போ.
நான் தாத்தா பெரிய கிஃப்ட் தானே?
அது நீ பாரு, அப்புறம் பாரு.
தாத்தா தாத்தா வண்டியை மறந்துட்டு போயிட்டு பாரு. என்ன தாத்தா வண்டியை மறந்துட்டு போறாரு? சரி நாம எடுத்துட்டு போவோம், நல்லா தான் இருக்கு. ஏய்
ராசி அக்கா என்ன டைம் ஆயிடுச்சு? கிறிஸ்மஸ் தாத்தா வரவே இல்லை.
ஆமால, கிறிஸ்மஸ் தாத்தா இன்னும் வரல, டைம் ஆயிருச்சே. சரி இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓகே, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதுக்கு மேல எப்படி போறது? தம்பி என்ன சொன்னாப்புல? ஓகே ஓகே, இப்படிதான் போடுமா? என்ன குழி இருக்குது, இந்த குழியை எப்படி தாண்டி போறது? கூகுள் மேப் என்ன சொல்லுது? ஓ, இப்படிதான் போகணுங்குது. அப்ப எப்படி இப்படி போறது? ஒருவேளை இந்த ஊர் அப்படி இருக்குமோ? மேஜிக்கலான ஊரு. சரி போய் தான் பார்ப்போம்.
காலையில் லண்டன்லேருந்து கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாரியா?
லண்டன்ல இருந்து கிறிஸ்மஸ் தாத்தா.
ஆமாயா, எனக்கு கிஃப்ட்லாம் இங்கே பாரியா, கிஃப்ட்லாம் கொடுத்தாரியா
ஏய், நீ எங்க பக்கத்துல கடையில தானே வாங்கிட்டு வந்த?
கடையில். இல்லை உண்மையா நான் சத்தியமா நம்புயா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாரியா?
நம்ம ஊர்ல இருந்து வெள்ளம் வந்தாவே எதுவும் தர மாட்டாங்க. இல்ல லண்டன்ல இருந்து கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட் வேறு தராரு உனக்கு.
ஆமாயா, அவரு வழி தெரியாம மாட்டின்னு இருந்தாரு. நான் தான் கூகுள் மேப் போட்டு அவர் கேட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தேன்.
ஆ, ஏய், நீயே படிக்காதவன், உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் பப்ளு, தாத்தா இங்கே வந்துட்டுக்கிறாரு.
தாத்தா
ஓ my God! தம்பி என்னப்பா இங்க இருக்க?
நான் அதை நான் கேட்குறேன், நீ நான் இங்க இருக்கிற.
ஐயோ தம்பி, உன்னை நீ கூகுள் மேப் சொன்னல, அதை போட்டுட்டு வந்தனா இங்க போய் விழுந்துட்டப்பா.
ஆமா,
குழிக்குள்ள வீடு இருக்கு உனக்கு.
இந்த ஊரு எல்லாருமே குழிக்குள்ளதான் வீடு இருப்பாங்க தாத்தா.
குழிக்குள்ள வீடா?
ஆமா தாத்தா,
மழைலாம் வந்தா ரொம்ப நாரி போயிருமாப்பா.
நாரிலாம் போகாத தாத்தா, தண்ணியில ஊறி போவோம்.
ஆ ஆ, அப்போ போன மாசம் எப்படி இருந்துச்சுப்பா?
தண்ணியில தான் வீடே இருந்துச்சு தாத்தா.
ஐயோ, எப்படி போறது இங்க இருந்து?
அதை பாரு, படிக்கட்டு தெரியுதா?
படிக்கட்ட மண்ணு தான் இருக்குது.
அதுதான் இந்த ஊர்ல படிக்கட்டு.
ஆ ஆ, ஏடுமா ரொம்ப கரெக்டா.
நீ அப்படியே ஏறி அப்படியே மேலே போயிரு. இரு இரு இரு, ரூட்டு கெட்டு போனல, கிஃப்ட் கொடுத்துட்டு போ.
ஐயோ, இப்ப என்ன பண்றது தெரியலையே. ஐயோ, யாரோ வர இருக்குது, யார் அது?
ஏ கிறிஸ்மஸ் தாத்தா, இங்க என்ன பண்றீங்க?
நீங்க யாரு? நீ யாருமா?
நான் தான் ரோசி.
ரோசியா?
ஆமா.
கேட்டி பாப்பா சொன்ன ரோசி பாப்பாவா?
அட நான் தான் தாத்தா. நீங்க தானே லண்டன்ல இருந்து வந்தீங்க, இங்க நின்னுட்டு இருக்கீங்க.
அது ஆமா, அது ஒண்ணும் இல்லம்மா, நானு லண்டன்ல இருந்து என்னோட வண்டியில வந்துட்டு இருந்தேனா, அப்போ இங்க இருக்கிற ஒரு ஆளு கிஃப்ட் தரலன்னு என் வண்டியை தூக்கிட்டு போயிட்டாமா.
ஆ சரி விடுங்க, அதெல்லாம் ரிச்சி பாத்துக்குவா. ரிச்சி எல்லாம் எடுத்துட்டு வந்துருவா, உங்களோட கிஃப்ட் எல்லாம் அவங்க எல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க. ஆ நம்ம வாங்க போலாம்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
அப்ப நம்ம போலாமா?
ஆ போலாம் வாங்க.
நடந்து போலாமே. சரி போலாமா?
வாங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க.
கிராஸ் போ.
ஐயோ நாய் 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 நாய்.
அட தாத்தா நில்லுங்க, இல்லன்னா துரத்தும். ஐயோ இந்த தாத்தா வேற நில்லுன்னா நிக்க மாட்டேங்கிறாரு. சரி இருங்க வரேன்.
ஐயோ இடுப்பு வலிக்குதே.
தாத்தா இங்க என்ன படுத்துட்டு இருக்கீங்க? வாங்க, கீழே விழுந்துட்டீங்களா?
இல்லம்மா, ஆமாம்மா, அந்த நாய் நாய் துரத்தி அப்படி இருக்கு.
ஐயோ நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு நில்லுங்கன்னு.
ஐயோ டப்பா டான்ஸ் ஆடுது.
சரி வாங்க போலாம். ஆ
பிடிச்சிக்கோமா, போலாம் வாங்க. ஐயோ ஆ ஆ ஆ
தாத்தா நீங்க இங்கே இருங்க, நான் போயிட்டு குட்டிஸை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன்.
ஓ ஆ சரி, மணி எடுத்து நான் அடிச்சுட்டா வரட்டும்.
சர்ப்ரைஸா வாங்க சரிங்களா? ஆ அடிச்சுட்டே வாங்க, அப்பதான் குட்டீஸ் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க
ரெடி, நீ போ, கலக்கிடுறா.
சரிங்களா? கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்த்துட்டேன், இப்போ வர போறாரு. இப்போ நீங்க கூப்பிட்டீங்கன்னா தான் அவங்க வருவாரு. கூப்பிடுறீங்களா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா வாங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா வாங்க. தூக்குங்க வாங்க, தூக்குங்க வாங்க, தூக்குங்க.
தமிழ் தான் தெரியுமா? என்ன தூக்குங்கப்பா, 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 தூக்குங்க, தூக்குங்க, கண்டிப்பா புடிப்பா.
தூக்கு தூக்கு தூக்கு.
Oh my God, எங்க ஓ பெட்டு காட்டு போச்சா. நிறைய கூட்டு பசங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. உங்களை பார்த்து ரொம்ப ஹாப்பி, சந்தோஷமா இருக்குது. என்ன எல்லாரும் என்னை பார்த்து முறைக்கிறாங்க? என்ன ரோசிகா, என்ன எல்லாரும் என்னை பார்த்து முறைக்கிறாங்க?
இல்ல தாத்தா, எல்லாம் சிரிக்கிறாங்க.
சிரிக்கிறீங்களா?
நீங்க வந்ததுல ஷாக் ஆகி உக்காந்துட்டு இருக்காங்க.
அப்படியா? உங்க பேரெல்லாம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? உங்க பேர் என்ன?
கேட்லின்.
கேட்டி பாப்பா, கை தட்டுங்க எல்லாரும். ஓகே, உங்க பேர் என்ன?
லலிதாயினி.
என்னது?
லலிதாயினி.
பப்பாளியா? என்னதா?
லலிதாயினி.
லலிதா. ஓகே, உங்க பேர் என்ன?
அபிகைல் லிசி.
அபிகாயில். அப்பா விசுவாரம். உங்க பேர் என்ன?
ஜெரிஷாலும்.
சௌரிஷாலும்.
ஷாலோ
உங்க பேரு
ஜோவினாதே.
என்னதோ?
ஜோவின்
ஜோவினாதே.
ஜாபின். உங்க பேரு?
ஓஷேஷ்,
ஆசிஷ். Okay, very good. என்ன பார்த்ததுல உங்களுக்கு எல்லாரும் சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா? நிஜமாவா?
ஆமா
உங்க எல்லாருக்கும் நான் சாக்லேட் கொண்டு வந்திருக்கேன். கொடுக்கட்டா? கொடுக்கட்டா?
கொடுங்க.
ஓகே சரி, கிறிஸ்மஸ் வாங்கி வந்திருக்கேன். நீங்க அழகா வசனம் சொல்வீங்களா? கேட்டுமா, நீங்க ஒரு வசனம் சொல்றீங்களா? சொல்லுங்க.
The angel answered, the Holy Spirit will come on you.
Okay, I'll give a big hand to Katie. <laughs> வேற யார் வசனம் சொல்றது? நீங்க சொல்றீங்களா?
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தா, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டா, கர்த்தர் துமானவர் தோளும் இருக்கும். அவரே நாம சொன்னவர் ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று ஏசாயா 9:6.
Oh oh super, I'll give a big hand. <laughs> நீங்க சொல்றீங்களா? ஆ சொல்லுங்க.
வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
Okay, I'll give a big hand to this girl. <laughs> நீங்க சொல்றீங்களா?
Oh, taste and see that the Lord is good. Psalm 34:8.
Okay, I'll give a big hand. இந்த பாப்பா என்ன போது மறக்கிறோம். மறக்கலையா? கை கொடுங்க. Okay, very good, very good. ஒரு கதை கேட்கலாமா? கதை கேட்கறது எல்லாருக்கும் பிடிக்குமா?
பிடிக்கும்
பிடிக்குமா?
பிடிக்கும்
பிடிக்கும்
பிடிக்குமா?
பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்கும். என்னைய பாருங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு தாத்தா இருந்தாரு. என்னது
தாத்தா.
தாத்தா இருந்தாரு? வயசான தாத்தா, ரொம்ப புவர் தாத்தா. புவர் தாத்தானா தெரியுமா? என்னது? ஏழை தாத்தா. என்னது?
கேளு தாத்தா.
கேளு தாத்தா இல்ல, ஏழை தாத்தா. ஓகே, ஏழை தாத்தா. அவருக்கு கிட்ட காசே இல்ல. என்னது?
காசே இல்லை.
போது ஒரு நாள் வாக்கிங் போலான்னு போனாரு. என்னது?
வாக்கிங்
போலான்னு போனாரு.
வாக்கிங் போனா எப்படி போவாங்க? எப்படி எந்திரிச்சு டொக்கு டொக்கு வாக்கிங் போவாங்க தெரியும்? இந்த மாதிரி வாக்கிங். நீங்களும் வாக்கிங் போவீங்களா? போவீங்களா? போக மாட்டேன். போவீங்களா? ஓகே. அவரும் என்ன பண்ணாரு, வாக்கிங் டங் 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 போயிட்டு இருந்தாரா, திடீர்னு ஒரு சவுண்டு. என்ன சவுண்டு தெரியுமா?
என்ன சவுண்டு?
என்ன சவுண்ட்னா என்னது?
கி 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 கி.
ஆமா, இதே மாதிரி ஒரு சவுண்டு. தாத்தாக்கு காதல செவிடாய் போச்சு. என்னது? செவிடாய் போச்சு. என்னடா யாரா இது இந்த கீ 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 கீன்னு அடிச்சுட்டே இருக்காங்கன்னு ஒரு டார்ச்சரா இருக்கும்ல. சரின்னு அங்க இங்கேயும் பாக்குறாரு. தூரத்துல ஒரு சவுண்டு கேக்குது. என்ன சவுண்டு இது?
என்ன சவுண்டு தாத்தா?
திருப்பி அதே சவுண்டு. என்ன சவுண்டு? Key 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 sound. என்னடா இது அப்படின்ட்டு அந்த தாத்தாவும் நேரா போறாரு. அந்த இடத்துக்கு போனா ஹட்ஸ் மாதிரி ஒரு வீடுங்கெல்லாம் இருக்கு. ஹட்ஸ்னா தெரியுமா? என்னது? சின்ன குடிசை மாதிரி இருக்கும், சரியா? அந்த குடிசைக்குள்ள போனா ஒரு குட்டி பையன் ஒரு வயலின் பார்த்துருக்கீங்களா? எப்படி வாசிப்பாங்க அதை? ஆக கேட்டி அழகா போடுற.
இப்படி இப்படி வாசிப்பாங்கல்ல, கீ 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 கீன்னு வாசிக்க தெரியாம வாசிச்சுட்டு இருந்தான். என்னது? வாசிக்க தெரியாம வாசிச்சுட்டு இருந்தான்.
வாசிக்க தெரியாம வாசிச்சுட்டு இருந்தாங்க.
தாத்தா ஒரு மியூசிஷியன். என்னது?
மியூசிஷியன்.
உடனே இந்த பையனை பாக்குறாரு. ஆஹா, நீ அழகா வாசிக்கிறப்பா, உனக்கு வயலின் கத்திக்க ஆசையா அப்படின்னு கேக்குறாரு. நீங்க ஒருவேளை ஒரு தாத்தா இப்படி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
வயலின் பிடிக்கும்.
வயலன் பிடிக்கும்.
உடனே தாத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உடனே இந்த பையனை கூட்டிட்டு போய் அவர்கிட்ட காசே இல்லைனாலும் அவரோட வீடெல்லாம் வித்து அவரோட ட்ரெஸ் எல்லாம் வித்து ஒரு பெரிய வயலின் வாங்கி கொடுக்குறாரு அந்த பையனுக்கு. அந்த பையனுக்கு டெய்லி ப்ராக்டிஸ் பண்றான் அவன். நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்க, வீட்டுக்கு வந்து அதை ப்ராக்டிஸ் பண்றீங்களா? படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? உங்க மிஸ்ஸு கிட்ட கேட்கலாமா? அதே மாதிரி அவனும் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவான். என்னது?
டெய்லி பிராக்டிஸ் பண்ணுவான்.
டெய்லி ப்ராக்டிஸ் பண்றான் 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 பண்றான். ஒரு நாள் அழகா வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னது?
அழகா வாசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அழகா அழகா. உங்களுக்கெல்லாம் கீபோர்டு வாசிக்க தெரியுமா?
தெரியும்
தெரியுமா? கிட்டார் வாசிப்பீங்களா?
தெரியும்.
எதை வாசிக்கிறீங்களோ இல்லையோ பைபிள் வாசிக்கணும். என்னது?
பைபிள் வாசிக்கணும்.
பைபிள்
பைபிள் வாசிக்கணும். டெய்லி பைபிள் வாசிப்பீங்களா? அதே மாதிரி அவனும் என்ன பண்ணுவான், காலங்காத்தால எந்திரிச்சு பைபிள்லாம் வாசிச்சுட்டு என்ன பண்ணுவான், ப்ராக்டிஸ் பண்ணுவான். வயலினை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த தாத்தாவுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. எல்லாரையும் கூப்பிடுறாரு. இதோ அங்க ஆன்டி அங்கிள்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஸ்டேஜ் பேர் போட்டு எல்லாரையும் இது பண்ணி என்ன பண்றாரு, அவனை அழகா வாசிக்க விடுறாரு. அவனும் ஸ்டேஜுக்கு மேல நின்றுட்டு வாசிக்க போறான். எப்படி வாசி தெரியுமா? பார்த்தா பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
லா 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 லா, எப்படி? லா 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 லா, அழகா வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஒரு எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. என்னது?
ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அழகா வாசிக்கிறானேன்னு அவங்க கிட்ட இருக்க செயின் காசு எல்லாத்தையும் அவங்க மேல என்ன பண்றாங்க, தூக்கி போட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னது?
தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
தூக்கி போட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி ஆயிருச்சு. ஆனா அந்த பையன் அவங்க யாரையுமே பார்க்கவே இல்லை. என்னது?
யாருமே பார்க்கவே இல்லை.
ஆமா, யாரையுமே பார்க்கல. அவன் யார தெரியுமா பார்த்தான்? அந்த தாத்தாவையே பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னது? தாத்தாவையே பார்த்துட்டு இருக்கான். தாத்தாவை பார்த்து பார்த்து அழகா வாசிக்கிறான் வாசிக்கிறான் வாசிக்கிறான், அழகா வாசிக்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்போ இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஸ்டேஜ்ல இருக்கவங்க கீழே இருக்கவங்க எல்லாரும் நிறைய காசு பணம் போட்டாங்க, என்ன நீ நல்லா வாசிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் அவன் பெருசா எடுத்துக்கல. அவனுக்கு பெருசா என்ன பட்டுச்சு? யார பார்த்துட்டு இருந்தான் அவன்?
தாத்தா.
தாத்தா பார்த்துட்டு இருந்தான். நம்ம கண்ணும் எல்லாரும் புகழ்ந்தாலும் புகழாட்டியும் யார் மேல இருக்கணும்? ஏசப்பா மேல இருக்கணும். இந்த தாத்தா எப்படி எல்லாத்தையும் தனக்கு இருக்கிற எல்லாத்தையும் செலவு பண்ணி அந்த பையனை அவ்வளோ பெரிய போஸ்ட்ல வச்சாரோ, அதே மாதிரி நமக்கும் ஏசப்பா எங்க இருந்து வந்தாரு? பரலோகத்துல இருந்து வந்தாரு. என்னது?
ஆமா, பரலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து எல்லாத்தையும் இழந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில அடிக்கப்பட்டாரு. என்னது? சிலுவையில அடிக்கப்பட்டாரு. மூணாவது நாள் உங்களுக்காகவும் எனக்காகவும் உயிரோட எழுந்தாரு. அதுதான் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். சரியா? ஓகே, கதை பிடிச்சிருக்குதா? நீங்களும் டெய்லியும் ஏசாமி கிட்ட ஜெபம் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம்.
பண்ணுவீங்களா? பைபிள் வாசிப்பீங்களா? ஓகே, நிறைய குட்டிஸ் நம்மள டிவில பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் மேரி கிறிஸ்துமஸ் சொல்லி தாத்தா கூட ஒரு டான்ஸ் ஆடணும். ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? 1 2 3 மேரி Christmas.
Merry Christmas.
ஒரு ப்ரேயர் பண்ணிருப்போம்ப்பா. நான் ப்ரேயர் பண்ணும்போது நீங்களும் திருப்பி சொல்றீங்களா? கை கூப்புங்க, கண்ணை மூடுங்க, ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள சாமி,
அன்புள்ள இயேசு,
இன்னைக்கு நாங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம்.
இன்னைக்கு நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம்.
அதன்படி நாங்க எங்க லைஃப்ல நடக்க உதவி செய்யுங்க.
அதன்படி நாங்கள் எங்கள் லைஃப்பில் நடக்க உதவி செய்யுங்க.
இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு குட்டி பசங்களையும் அவங்களோட ஃபேமிலிஸையும் ஆசீர்வதிங்க.
இது பார்த்துருக்கேன் ஊருக்கு எங்களோட ஃபேமிலிஸையும் ஆசீர்வதிங்க.
இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Merry Christmas.
Christmas.
கேட்டி பாப்பா சந்தோஷமா? நீ கால் பண்ணி கூப்பிட்டு நான் வந்துட்டேன். ஹாப்பியா? Bye bye, tata.
Happy Christmas.
Ho, ho, ho! Merry Christmas!